Kerala lottery bumper channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நான் உங்கள் Kerala lottery bumper man. So நாம் இன்றைக்கி எத்தனாம் தேதி பார்க்க போகிறோம்னா 06/8/24 கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ SRISAKTHI427 செவ்வாய்க்கிழமை தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ செவ்வாய்க்கிழமை ஓகேங்களா? சரி, இதுக்கு முன்னாடி நம்ம என்ன கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம், என்ன கெஸ்ஸிங் வந்திருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ நாம் வந்து பார்த்தோம்னா ஆல் போர்டில் 0 கொடுத்துருந்தோம். ஆல் போர்டில் 0 பாஸு, 5ம் பாஸு. ஓகேங்களா? 05 50 கொடுத்துருந்தோம். இந்த 50ம் பாஸு. பட்டு இது மட்டும் ஃபெயிலாக இருக்கும். ஸோ அது வந்து இனிமேல் ஃபெயில் ஆகாத மாதிரி நம்ம கெஸ்ஸிங் கொடுத்துக்கலாம். ஸோ KL booking பண்ணுற நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா KL booking மட்டும் 91 50 77 97 12. ஸோ இந்த நம்பருக்கு KL மட்டும் புக்கிங் பண்ணிக்கலாம். நல்லதொரு நம்பிக்கையான பர்சன், ஒரு சூப்பரான நண்பரும் கூட. ஓகேங்களா? ஸோ இவரை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ கெஸ்ஸிங் நம்ம கெஸ்ஸிங்கை பார்த்தே போட்டிங்கன்னா கூட போதும். வின்னிங்கில் அதிகமான வின்னிங் வரலைனாலும் மீடியமான வின்னிங் உங்களுக்கு டெய்லியுமே வரும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இது இல்லாமல் என்ன கெஸ்ஸிங் இருக்குது அப்படின்னா, ஸோ ஆல் போர்டில் எனக்கு 8 தோணுது. ஆல் போர்டில் 8 தோணுது. சப்போர்ட்டுக்கும் 1. ஸோ ஆல் போர்டு 8, சப்போர்ட்டுக்கு 1 வருது. ஸோ உங்கள் மெத்தட் எப்படின்னு சொல்லி பாருங்கள். ஓகேங்களா? ஏஎஸ்பி பிசி ஏசி இதில் வந்து பார்த்திங்கன்னா 81 18 89 98 வருது. ஏன்னா போன வாரம் 869 அடிச்சிருக்காங்க. அதுக்கு 3 மாதம் 578, அதுக்கு போன மாதம் 789, அதுக்கு போன மாதம் 887, அதுக்கு முன்னாடி போன மாதம் 861. ஸோ 8 இல்லாமல் இல்லை. அதனால் இந்த மாதமும் 8 வந்தே ஆகணும். ஸோ அதே டேட்டில், அதனால் நம்ம அதே டேட் கொடுக்கலாம். ஓகேங்களா? சரி, அது இல்லாமல் ABC 081 to 981 10 number 10 set play பண்ணிக்கலாம். ஸோ விலை வந்து 300 ரூபா. பட் அடித்தால் 10,000 ரூபாய் கிடைக்கும். அது பிசியும் அடிச்சிச்சின்னா 20,000 கேரண்டியாக அடிக்கும். ஸோ 20,000 கேரண்டியாக அடிக்கிறதுக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நல்லதொரு கெஸ்ஸிங்கோடு மீண்டும் அடுத்த ஒரு பெஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிலிருந்து விடைபெறுவோம் உங்கள் Kerala lottery பம்பர். நன்றி, வணக்கம் நண்பா.